அனைவருக்கும் வணக்கம். இன்று சகோதர சகோதரிகளுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை செய்தாக வேண்டி இருக்கிறது. பொள்ளாச்சியிலிருந்து பிரம்மஸ்ரீ ராஜேந்திரன் ஐயா நம்மை தொடர்பு கொண்டு ஒரு தகவலை சொன்னார்கள். சித்தவித்தை உபதேசம் பெற்ற சித்த வித்தியார்த்தி ஒருவர் இறந்துவிட்டார். அவருடைய குடும்பத்தாருக்கு அவர் என்ன பயிற்சி செய்து கொண்டிருந்தார் என்பதை பற்றியதான விவரம் தெரியவில்லை. கணவன் மனைவி இருவரும் இணைந்தே சித்தவித்தை உபதேசம் பெற வேண்டும் என்று பலமுறை பலராலும் ஞானபிதாவாலும் சொல்லப்பட்டிருந்தாலும் கூட அவற்றை கடுகளவும் மனதிலே கொள்ளாதபடியாக அந்த நபருக்கு தீட்சை காட்டிக் கொடுத்தவர் மனைவி அல்லாது கணவனுக்கு மட்டும் தீட்சை கொடுத்திருக்கிறார். தீட்சை பெற்றவர் ஏதோ சில காலம் பயிற்சி செய்திருக்கிறார். அவர் இறந்துவிட்டார். அவர் தீட்சை பெற்றிருந்தார் என்கிற தகவலை அறிந்திருந்த சிலர் அவருக்கு முறையாக சமாதி கட்ட வேண்டும் என்று வலியுறுத்திய போது அவருடைய குடும்பத்தார் அதை ஏற்கவில்லை. அவருக்கு தீட்சை காட்டிக் கொடுத்தவர் பற்றி தெரிந்து அவரிடத்திலே தகவல் சொல்லிய போது அவரும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் அசட்டையாக விட்டுவிட்டார் என்று சொல்லப்படுகிறது. இது காரணமாக ஞானபிதாவால் அருளப்பட்ட சித்தவித்திகை முறைப்படி தீட்சை பெற்றிருந்தாலும் கூட தீட்சை பெற்ற அந்த நபருக்கு சமாதி என்பது வைக்க இயலாமல் எரியூட்டப்பட்டு தகனம் செய்யப்பட்டுவிட்ட தகவலை அறிந்த பிரம்மஸ்ரீ ராஜேந்திரன் ஐயா தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்தார். இப்படி தமிழகத்திலே பல இடங்களிலே நாங்கள் தீட்சை கொடுக்கிறோம் வாருங்கள், எந்த விதமான அடிப்படை விதிகளையும் கடைபிடிக்க வேண்டிய அவசியமில்லை, கணவன் மனைவி சேர்ந்து வர வேண்டும் என்கிற அவசியமில்லை, யாருக்கு வேண்டுமானாலும் சித்தவித்தை காட்டிக் கொடுக்கப்படும் என்று ஏதோ சில ஆயிரங்களை பெற்றுக்கொண்டு தீட்சை காட்டிக் கொடுப்பவர்கள் அநேகம் பேர் பெருகிவிட்ட காரணத்தால் இது போன்ற தவறுகள் நடக்கின்றன என்று பிரம்மஸ்ரீ ராஜேந்திரன் ஐயா பொள்ளாச்சியிலிருந்து நம்மிடத்திலே தன்னுடைய வேதனையை பகிர்ந்து கொண்டார்கள்.
இது பற்றி வடகரை சித்தாசிரமத்திற்கு சென்று இப்படிப்பட்ட நிலைகள் நடந்துவிட்டன என்று தன்னுடைய வருத்தத்தை பதிவு செய்ததாகவும், அப்போது ஆசிரம தலைவர் அது பற்றி தன்னுடைய வேதனையை வெளிப்படுத்தி இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சுவாமி கட்டளையிட்டிருக்கிறார். சுவாமியின் கட்டளையை மதிக்காமல் பலர் செயல்பட்டு கொண்டிருப்பதை இப்போதல்ல, ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பதுகளிலேயே சுவாமி கேள்விப்பட்டு கண்டித்திருக்கிறார்கள். அவர்கள் குரு துரோகிகள் என்று சுவாமி கடிந்திருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லி அதற்கு ஆதாரமான சுவாமியால் எழுதப்பட்ட ஒரு கடிதத்தின் நகலையும் பிரம்மஸ்ரீ ராஜேந்திரன் ஐயாவிடம் காட்டியதாகவும், அந்த கடித நகலை அடியேனுக்கு புகைப்படமாக எடுத்து அனுப்பியிருந்தார்கள். அந்த நகலை உங்களிடத்திலே இப்போது வாசித்துச் சொல்லுகிறேன். உங்களுடைய திரைக்காட்சியிலே இந்த நகலையும் காட்டியிருக்கிறேன். ஆத்மபிதா துணை. சித்த வித்தியார்த்திகள் கண்டிப்பாக தெரிய வேண்டிய ஒரு சுவாமி கட்டளை. முகாம் போத்தனூர், நாள் இருபது எட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பது. கே பி ராமன் பிள்ளைக்கு எழுதியது. நீங்கள் தெற்கு திருவிதாங்கூரில் பல இடங்களிலும் சித்தவித்தை உபதேசம் கொடுத்து வருவதாக கேள்விப்பட்டிருக்கிறோம். அதாவது சித்தவித்தை அபியாசாலய நடவடிக்கை கிரமங்களுக்கு எதிராக செய்து வருவதாக தெரிந்தோம். ஆனால் உங்களுக்கு உபதேசம் கொடுத்தது யார்? நீங்கள் எந்த முறையிலாகும் உபதேசம் பெற்றுக்கொண்டது? சாதாரணமாக சித்தவித்தை உபதேசம் கொடுப்பது சத்தியவாசகம் செய்ய வைத்ததாகும். அதாவது மனதாலும் வாக்காலும் செயலாலும் சத்திய விரோதமாக யாதொன்றும் செய்ய மாட்டேன் என்று சத்தியவாசகம் சொல்ல வைத்துத்தான் உபதேசம் கொடுக்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் முக்கியமாக பத்து பதினொன்று துர்விருத்திகளை முழுமையாக விட்டவர்களுக்கு மட்டுமே உபதேசம் கொடுக்க வேண்டியது. அதாவது பீடி, சுருட்டு, சிகரெட்டு, பொடி, கஞ்சா, அபின், கள்ளு, சாராயம், மீன் மாமிசம் முதலாயிருக்கின்ற சவங்கள், பிணங்கள், முட்டை போன்றவற்றை விட்டு நடப்பதற்கு தைரியம் உள்ளவர்களுக்கு மட்டுமே உபதேசம் கொடுக்க வேண்டியது. இது போன்ற எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் இல்லாமல் சத்திய வாசகம் சொல்ல வைக்காமல் நீங்கள் உபதேசம் கொடுத்திருந்தால் அது நீங்கள் செய்த குரு துரோகமாகும். அப்படி நீங்கள் செய்திருந்தால் நீங்கள் குருவால் புறக்கணிக்கப்பட்டவர் ஆகிறீர்கள். எதனால் என்றால், நாம் உலகத்தில் ஸ்தாபித்து நிறுவியது அதோகதியாய் நசித்துக் கொண்டிருக்கின்ற ஜீவனை அது பிரகாரம் நசிக்காமல் அந்த ஜீவனை உள்ளில் கூடி ஊர்த்துவகதியாக நடத்தி பிரம்மரந்திரத்தை ஜீவனை கொண்டு தட்டி திறந்து அவனவனில் உள்ள மேலே இருக்கின்ற ஈஸ்வரனோடு ஜீவன் ஐக்கியமாய், அதாவது ஜீவேஸ்வர ஐக்கியமாய் பிறவி பெரும்பயன் கிடைத்து எப்பொழுதும் செத்து போகாமல் ஈஸ்வரனாய் தானாய் இருப்பதற்காகும். அதற்குத்தான் சித்தவித்தை என்று பெயர். ஏதொன்று அவனவனில் இருந்து நசித்துப் போகின்றதுவோ அது நசிக்காமல் சிந்திக்க வேண்டும். அதாவது எந்த ஒரு பொருள் அவனவனிலிருந்து நசிக்கின்றதுவோ அது ஜீவனாகும். அப்படி நசித்து கொண்டிருக்கிற ஜீவனை நசிப்பதற்கு விடாமல் தனது உள்ளில் நிறுத்துக. அப்போது அந்த ஜீவனே அவனவனுக்கு சித்தியாகின்றது. அப்பொழுது மட்டுமே அவனவன் செத்து போகாமல் இருப்பதாகும். ஆனால் இப்பொழுது உலகத்தினுடைய நிலைமை இதுபோல் ஏதொன்றையும் சிந்திக்காமல் உண்பதற்கு உணவு வேண்டி மட்டும் வாழ்கிறார்கள். ஆனால் நாம் தின்பதற்கு வேண்டி வாழ்கிறோமா, வாழ்வதற்கு வேண்டி தின்கிறோமா என்று பார்த்தால் வாழ்வதற்காக வேண்டி உண்ண வேண்டியுள்ளது. அதாவது ஜீவனை காப்பாற்றுவதற்காக மட்டும் சாப்பிட வேண்டும். அப்பொழுது நாம் இறக்க மாட்டோம். அப்படி செய்யாமல் உண்பதற்காக வாழ்வது கொண்டு அவரவர் ஏதொன்றை விரும்புகிறார்களோ அவைகளையெல்லாம் தின்று தன் உள்ளில் கதாகதம் செய்கின்ற ஜீவனை தனக்கு உள்ளில் கதாகதம் செய்வதற்கு விடாமல் வாத பித்த கபாதிகளை கொண்டு நிறைத்து ஜீவனை வெளியில் விட்டு நாசப்படுத்துகிறோம். அதுதான் செத்து போவதற்கு காரணம். அந்த பிரகாரம் செத்து போகாமல் இருப்பதற்கு வேண்டியாகும் சித்த வித்தையை நாம் உலகத்திலே நடைமுறைப்படுத்தியது. அப்படி செத்து போகாமல் இருப்பதற்கு சித்த வித்தையை பெற்று அவனவன் விருப்பத்திற்கு கண்ணில் கண்டதை சாப்பிட்டு ஜீவனை உள்ளே நடப்பதற்கு அனுமதிக்காமல் நாசப்படுத்தி செத்து போகிறார்கள். அதனால் சித்த வித்தைக்கு உலகத்தில் ஒரு கெட்ட பெயர் உண்டாகிறது. அது உங்களைப் போல் உள்ள சிலர் உண்டாக்கி கொண்டிருப்பதால் ஆகும். அது சித்த வித்தைக்கு அனுசரித்துள்ள பத்தியம் அனுசரிக்காமலும் அனுசரிப்பிக்காததும் கொண்டுமாகும். அதாவது நீங்கள் இதுவரை உள்ள நடவடிக்கைக்கு மாற்றம் கொண்டு வராததினால் ஆகும். அதன் நிமித்தம் நீங்கள் உலக உபத்திரவியாக மாறுகிறீர்கள். அதனால் நீங்கள் இனியாவது உங்களால் உபதேசம் கொடுக்கப்பட்ட எல்லா ஜனங்களையும் இனிமேல் சித்தவித்தை கொடுக்கிறவர்க்கும் சித்தவித்தை சொல்லப்பட்ட பத்தியத்திற்கு அனுசரித்து சத்தியவாசகம் செய்ய வைத்தும் நடத்தவும். அப்படி செய்யாமல் இருந்தால் இப்பொழுது சித்தவித்தை பெற்று சித்தவித்தைக்குள்ள பத்தியத்திற்கு எதிராக நடப்பவர்க்கும் அதுபோல் நடப்பதற்கு சித்தவித்தை தந்து நடக்க வைத்தவர்களுக்கும் இனிமேல் மிகுந்த துன்பங்களும் துயரங்களும் வந்து சேருவதற்கு இடம் உள்ளது. அதற்கு சித்தவித்தையோ நாமோ காரணமில்லை. இந்த விவரத்தை உங்களுக்கு இதனால் தெரியப்படுத்துகிறோம். குறிப்பு: சித்தவித்தை உபதேசம் தர வேண்டும் என்றால் அதற்குள்ள பத்தியம் அனுசரிப்பவர்களுக்கு மட்டும் சத்தியவாசகத்தின் மேல் காண்பித்துக் கொடுக்க வேண்டும் என்றும், அப்படி இல்லாமல் யாருக்காவது வித்தை கொடுக்கப்பட்டிருந்தால் அவரை கொண்டு மீண்டும் சத்தியவாசகம் சொல்ல வைத்து பத்தியம் அனுசரிப்பிக்க வேண்டும். அப்படி செய்யாமல் போனால் அதன் காரணமாக இரண்டு பேருக்கும் கெடுதல் வரும். மட்டுமல்ல, சித்த வித்தைக்கும் கூட கெட்ட பெயர் உண்டாகும் என்றும் சுவாமிகள் கட்டளையிட்டிருப்பது சித்த வித்தியார்த்திகள் அனைவருக்கும் தெரிந்திருக்க வேண்டிய விவரமாகும். இப்படிக்கு S Ramasamy, general president, Vadakarai. இங்கே ஞானபிதாவின் கட்டளையின் பேரிலே ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பதாம் ஆண்டு ஆசிரம தலைவரால் வெளியிடப்பட்ட கடித நகலை இப்போது வாசித்தேன். முறைப்படி சுவாமியால் சொல்லப்பட்ட விதிமுறைகளை கடைபிடிக்காமல் சித்தவித்தை காட்டிக் கொடுக்க கூடாது. அப்படி சித்தவித்தை காட்டிக் கொடுத்தால் காட்டிக் கொடுத்தவர், பெற்றுக்கொண்டவர் ஆகிய இருவருக்குமே அது துன்பத்தை கொடுக்கும். அது மட்டுமல்லாது ஞானபிதா உள்ளிட்ட சித்தர் மக்களுடைய கோபத்திற்கும் சாபத்திற்கும் ஆளாக வேண்டியிருக்கும் என்பதுதான் இந்த கடிதத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விடயத்தின் சாராம்சமாகும். நாம் பல பதிவுகளிலே பல வருடங்களாக இந்த விவரத்தை சொல்லி வருகிறோம். ஆனாலும் கூட இவற்றை காதிலே கேட்டுக்கொள்ளாமல் பலரும் மனம் போன போக்கிலே பற்பல தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவற்றை சுட்டிக்காட்டியதால் சிங்கமுணரி சேவுகமூர்த்தி மண்டை திமிர் பிடித்தவன், அவன் பெரிய ரூல்ஸ் பேசுவான், அவன்தான் இருப்பதிலேயே பெரிய ஞானி என்று நினைப்பு, அந்தால் ஒரு மோசமான ஆள் என்பது போன்ற வசவுகளை எல்லாம் நான் கேட்டிருக்கிறேன். இங்கே ஞானபிதாவால் சொல்லப்பட்ட கட்டளைகளை முறையாக கடைபிடிக்க வேண்டும் என்பதை ஆசிரம தலைவர் சொல்லியிருந்த கடித நகலை வாசித்தும் காட்டியிருக்கிறேன். இதிலேயும் உங்களுக்கு முரண் ஏற்பட்டால் வடகரை சித்தாசிரமத்திற்கு சென்று ஆசிரம தலைவரிடம் இங்கே நாம் காட்டியிருக்கக்கூடிய கடிதம் உண்மையா பொய்யா என்பதை நேரிலே கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். மனம் போன போக்கிலே எதை வேண்டுமானாலும் செய்யலாம், என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று அகம்பாவம் கொண்டு அலைந்திருப்பவர்கள் நிச்சயமாக ஒரு நாள் ஞானபிதாவால் தண்டிக்கப்படுவார்கள் என்பதை மறுபடியும் ஒருமுறை உங்களுடைய கவனத்திற்கு சொல்லி, இனியாவது தவறு செய்பவர்கள் தங்களை திருத்திக் கொண்டு நல்வழி வாழ வேண்டும் என்பதை பிரார்த்தனையாகச் சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். எச்சரிக்கையோடு இருந்து ஞானபிதாவின் அன்பிற்கு அனைவரும் பாத்திரமாவோம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.